விண்ணையும் மண்ணையும் படைத்த தெய்வத்துக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய மகிமையும் கிருபையும் இறங்கட்டும். எரேமியாவில் 15ஆம் அதிகாரத்தில் 16ஆம் வசனம் சொல்லுகிறது, உம்முடைய வார்த்தைகளை கிடைத்தவுடன் அவைகளை உட்கொண்டேன். உம்முடைய வார்த்தைகள் எனக்கு சந்தோஷமும் என் இருதயத்துக்கு மகிழ்ச்சியுமாய் இருந்தது. சேனைகளின் தேவனாகிய கர்த்தாவே, உம்முடைய நாமம் எனக்கு தரிக்கப்பட்டிருக்கிறது என்று சொல்லுகிறார். என் அன்பு தேவ பிள்ளைகளே, தேவனாகிய கர்த்தர் எரேமியாவோடு சொல்லுகிறார். எரேமியா இப்படியாய் கர்த்தர் மோசேயோடு கூட இருந்தது போல இன்றைக்கு எரேமியா சொல்லுகிறார், அவர் என்னோடு கூட இருக்கிறார். உம்முடைய வார்த்தைகள் கிடைத்தவுடன் அவைகளை உட்கொண்டேன் என்று சொல்லுகிறார். பரிசுத்த வார்த்தைகளை கிடைத்தவுடன் நான் அவைகளை உட்கொண்டேன். அவருடைய வார்த்தை என்னை படைத்தது. அவருடைய வார்த்தை என்னை உருவாக்கினது. அவருடைய வார்த்தை என்னை படைக்கப்பட்டிருக்கிறது. அவருடைய வார்த்தைகளை நான் நேசிக்கிறேன். அவர் சொல்லுகிறார், உம்முடைய வார்த்தைகள் கிடைத்த உடனே தாமதம் இல்லாமல் அவைகளை நான் ஏற்றுக்கொண்டேன், அவைகளை உட்கொண்டேன், அவைகளை நான் எனக்குள் வைத்து கொண்டேன். ஏனென்றால் உம்முடைய வார்த்தைகள் எனக்கு சந்தோஷமும் இருதயத்துக்கு மகிழ்ச்சியுமாய் இருக்கிறது. தேவனுடைய வார்த்தைகள் ஒரு மனுஷனை சந்தோஷப்படுத்தும். தேவனுடைய வார்த்தை ஒரு மனுஷனை மகிழ்ச்சிப்படுத்தும். பாருங்க, வேத வசனத்தை நம்பும் பொழுது தான், சத்தியத்தை நம்பும் பொழுது தான் நம்மளை அதை பரிசுத்தமாக்கும். அது நம்மளை வழிநடத்தும், அது மகிழ்ச்சியாய் நடத்தும். ஏனென்றால் சேனைகளின் தேவனாகிய கர்த்தர் உம்முடைய நாமம் எனக்கு தரித்திருக்கப்பட்டிருக்கிறது என்று சொல்லுகிறார். என் அன்பு தேவ பிள்ளைகளே, கர்த்தர் எவ்வளவு அருமையாய் எரேமியாவுக்கு சொல்லியிருக்கிறார். அவருடைய நாமம் எனக்குள்ள தரித்திருக்கப்பட்டிருக்கிறது. அவருடைய நாமம் எனக்குள்ள தைத்திருக்கப்பட்டிருக்கிறது. அவருடைய நாமம் எனக்குள்ள நிறைந்திருக்கிறது. அவருடைய நாமத்திலே நான் மகிழ்ச்சியாய் இருக்கிறேன். அவருடைய நாமம் எனக்குள் தரித்திருக்கிறபடினால் நான் அவரையே உட்கொண்டேன். அவர் சொல்லுகிற வசன வார்த்தைகளை உட்கொண்டேன். ஏனென்றால் வேதம் சொல்லுகிறது, இப்படியாய் இதோ ஸ்தோத்திரம் ஆண்டவரே, நான் உம்முடைய வெளிச்சத்தை உம்முடைய சத்தியத்தை அனுப்பியருளும், அவைகளை நடத்தி உம்முடைய பரிசுத்த பர்வதத்துக்கு உம்முடைய வாசஸ்தலங்களுக்கு என்னை கொண்டு போவதாக என்று சங்கீதம் 43ஆம் அதிகாரத்துல 3ஆம் வசனம் சொல்லுகிறது. உம்முடைய வெளிச்சத்தை உம்முடைய சத்தியத்தை அனுப்பியருளும், சத்திய வார்த்தைகளை எனக்குள்ள அனுப்பியருளும். தெய்வ பிள்ளைகளே, இந்த ஜெபத்தை பார்க்கிற, இந்த வசனத்தை கேட்கிற உங்களுக்கு நேராய் கர்த்தர் வசனத்தை அனுப்புகிறார். இந்த வசனத்துக்கு உயிர் உண்டு, இந்த வசனத்துக்கு ஜீவன் உண்டு, இந்த வசனத்துக்கு மேன்மை உண்டு. இந்த வசனம் ஒரு நாளும் ஒரு மனுஷன் நம்பும்போது அந்த மனுஷனை கெட்டு போக பண்ணாது, கேடு வரும்படி பண்ணாது, நாசம் வரும் பண்ணும் அடையாது, உன்னை வாழ வைக்கும். அவனுக்குள்ள ஒரு புதிய புத்துயிர் வரும். அன்பு தெய்வ பிள்ளைகளே, வசனத்தை கேளுங்க. இந்த வேதம் சொல்லுகிறது, யோவான் சுவிசேஷத்துல 8ஆம் அதிகாரத்துல 51ஆம் வசனம் சொல்லுகிறது, ஒருவன் வார்த்தையை கைக்கொண்டால் அவன் என்றென்றைக்கு மரணத்தை காண்பதில்லை என்று மெய்யாகவே மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன் என்று சொல்லுகிறார். ஒருவன் வார்த்தைகளை கை கொள்ள வேண்டும். தேவனுடைய வார்த்தையில் மாத்திரம்தான் அற்புதம் நடக்கும். நீங்க வார்த்தையை நம்பும் போது, அந்த வார்த்தைகளை கை கொள்ளும் பொழுது என்றென்றைக்கும் மரணத்தை காண்பதில்லை. அவன் வாழும்போதே செத்த பிணத்தை போல வாழ மாட்டான். ஏனென்றால் தேவனுடைய வார்த்தை எனக்குள் தரித்திருக்கப்பட்டுகிறது, உங்களுக்குள் தரித்திருக்கப்பட்டுகிறது. அப்ப தேவனுடைய வார்த்தை மனுஷனுக்குள்ள தரித்து கொண்டிருக்கும் பொழுது அவன் என்றென்றைக்கு மரணத்தை காண்பதில்லை என்று உண்மையாய் உண்மையாய் மெய்யாய் மெய்யாய் சத்தியமாய் சத்தியமாய் உங்களுக்கு சொல்லுகிறேன் என்று சொல்லுகிறார். அன்பு தெய்வ பிள்ளைகளே, ஜெபத்தை கேளுங்க, வார்த்தையை நம்புங்க, வசனத்தை ஏற்றுக்கொள்ளுங்க. கர்த்தர் ஒரு நாளும் உன்னை கைவிட மாட்டார். அதுதான் எரேமியாவில 1ஆம் அதிகாரத்துல 9ஆம் வசனம் இப்படி சொல்லுகிறது, கர்த்தர் தமது கரத்தை நீட்டி என் வாயை தொட்டார், இதோ என் வார்த்தைகள் வாயில வைக்கிறேன் என்று சொன்னார். எரேமியாவை கர்த்தர் கரத்தை நீட்டி நாவை தொட்டார். நாவை தொட்டதுமே நாவின் கட்டுகள் உடைக்கப்பட்டது, நாவ சாபுகள் உடைந்து போனது, நாவில் இருக்கிற பாவங்கள் வெளியேறினது, நாவு புதுப்பிக்கப்பட்டது, நாவு பரிசுத்தமாக்கப்பட்டது, நாவு ஆசீர்வதிக்கப்பட்டது. நாவை ஆண்டவர் ஆசீர்வதித்து என் வார்த்தை உன் வாயில வைக்கிறேன் என்று சொல்லுகிறார். என் தேவ பிள்ளைகளே, கர்த்தருடைய வார்த்தை, கர்த்தருடைய பரிசுத்த வார்த்தை ஒரு மனுஷனுடைய நாவுக்குள்ள வைக்கும் பொழுது அந்த நாவிலிருந்து வெளிப்படுகிற வார்த்தை ஒரு மனுஷனை காயம் கட்டும், ஒரு மனுஷனை பரிசுத்தமாக்கும். தேவனுடைய வசன வார்த்தையை உட்கொள்ளும் பொழுது, அந்த மனுஷன் பரிசுத்தத்தில் வளரும் பொழுது, நீங்களும் அந்த வசன வார்த்தைகளை ஏற்றுக்கொள்ளும் பொழுது கர்த்தர் உங்களையும் மாற்றுவார். கர்த்தர் உங்களையும் ஆசீர்வதிப்பார். கர்த்தர் உங்களையும் பரிசுத்த நேர்த்தியாய் நடத்துவார். என் அன்பு தேவ பிள்ளைகளே, இந்த ஜெபத்தை பார்க்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் இந்த ஆண்டவரே யூடியூபில் அனுப்புகிற ஜெபத்தை கேளுங்க. என் அன்பு தேவ பிள்ளைகளே, உங்களுக்காக கர்த்தர் அனுப்புகிற வசனம், உங்களுடைய வார்த்தையை நம்புங்க, உங்களுடைய வார்த்தையை ஏற்றுக்கொள்ளுங்க. இந்த வார்த்தை உங்களை ஆசீர்வதிக்கும், இந்த வார்த்தை உங்களை நன்மை செய்யும். வார்த்தை ஒரு நாள் உங்களை புறம்பே தள்ளாது. வார்த்தையை ஏற்றுக்கொள்ளுகிறவன் தன் மரணத்தை காண்பதில்லை, தன் பரிசுத்தத்தை காண்பான், தன் பரலோகத்தை காண்பான் என்று வேதம் சொல்லுகிறது. இன்றைக்கு அந்த தேவ சமூகத்தில் உங்களை கொடுங்க. கர்த்தர் உங்களை ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பார். கேட்கிற பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதி, தாங்கும், பலப்படுத்தும், கனப்படுத்தும். இரட்சகரும் மீட்பருமான இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் என் நல்ல தகப்பனே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.